Hi all, welcome to our channel Rocky Manju. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கோகுலாஷ்டமி வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணோன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு பண்ண வேலை என்னென்னா, குளிச்சுட்டு வந்து முதல்ல சாமி படத்துக்கெலாம் வந்து தொடச்சிட்டு அதுக்கு பொட்டு வைக்கிற வேலை தான் முதல் பார்த்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த வேலை முடிச்சுட்டா அதுக்கு அடுத்து அடுத்து மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டு பூஜை அறைலாம் கிடையாது, இதுதான் எங்கள் வீட்டு பூஜை கபோர்டு. இதில் வந்து நான் எங்கள் சாமி படத்துக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் வச்சு முடிச்சுட்டேன். படத்துக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து பூஜை சாமானுக்கெலாம் வந்து பொட்டு வச்சிட்ருக்கேன். ஃபைனலாக எல்லாத்தையும் பொட்டு வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சது. அடுத்து வந்து வாசப்படியில் வந்து பொட்டு வைக்கணும். அதுக்கு போய் வச்சிடலாம் சொல்லிட்டு அதுக்கும் எடுத்து குங்குமம் மஞ்சத்தூள்லாம் எடுத்து வ இதுதான் எங்கள் வீட்டு வாசப்படி. இதுக்கும் வந்து வாசப்படிக்கும் வந்து பொட்டு வச்சுட்டா இந்த வேலை முடிஞ்சது. அதனால் இதுக்கும் கடகடன்னு வந்து பொட்டு வச்சிட்ருக்கேன். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் இந்த வேலையும் முடிஞ்சது. அடுத்து வந்து ஏதாச்சும் சமையல் தான் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலான்னு சொல்லிட்டு அடுத்து ரெடி ஆகிட்ருக்கேன். என்ன ஸ்வீட் செய்கிறேன்னா, இந்த யூடியூப்பில் தான் பார்த்தேன். நான் இது வரையும் அந்த ஸ்வீட் ரெசிபிலாம் பண்ணதில்லை. உக்காரைன்னு சொல்லிட்டு ஸ்வீட் ரெசிபி போட்டிருந்தாங்க. சரி, அதை தான் பார்த்தேன், அதை செய்யலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணேன். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக குவான்டிட்டி கொஞ்சமாக போட்டிருக்கணும், நான் நிறைய போட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் ரொம்ப நேரமாக செய்ய வேண்டியதாக போச்சு. நானும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிகிட்டு இருந்தேன். ரொம்ப வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா டைம் ஆகிட்டே இருந்தது. அதனால் வந்து கடகடன்னு கேஸ் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அடுத்தடுத்து வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம ராதையை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை குளிக்க வச்சுட்டு ராதையை ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ட்ரெஸ்ஸு வந்து அவருக்கு வந்து அவங்க அண்ணனுக்கு வந்து எல்லோ கலரில் எடுத்தேன். அதனால் வந்து இவளுக்கும் மேட்சாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த எல்லோ வித் ரெட்டு வந்து எடுத்துட்டேன். அவள் பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏதோ பண்ண போகிறாங்க நம்மளுக்கு மேக்கப்லாம் அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு பார்த்துட்ருக்கா. அவளுக்கு தான் நெக்ஸ்ட்டு இந்த இது பண்ணிகிட்ருக்கேன். சில குழந்தைங்க காட்ட மாட்டாங்க, ஆனால் வந்து பாப்பா வந்து பொட்டு வைக்கிறதுக்கெலாம் வந்து சைலண்ட்டாகவே இருப்பாள். ஃபைனலாக நம்ம ராதை ரெடி ஆகிட்டா. இதுதான் நம்ம வீட்டு ராதை. அவ்வளோ ரெடி பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு வந்து ஒரே ஹாப்பி தான். அந்த பொட்டெல்லாம் வச்சுட்டு அந்த கேமராவில் பார்த்துட்டு இருந்தா நல்லா அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு கிடந்தா. நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, இவங்களுக்கும் வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தேன். இவங்க எல்லாம் ஒன்றா தான் விளையாடிட்டு இருப்பாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் கெட்டப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கும் போட்டுட்டு இருந்தேன். ராதை கெட்டப்பு அவளும் நல்லா காட்டிகிட்டு இருந்தா. அவளோட ஃபைனல் லுக்கை பாருங்கள். எனக்கு வந்து இந்த ஹேர் ஸ்டைல்ஸ்லாம் தெரியாது, ஆனால் வந்து தெரிஞ்ச வரைக்கும் ஏதாவது பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஹேர் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து அவளுக்கு வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இப்போ தம்பிக்கும் அந்த பாப்பா பின்னாடி இருக்கா பாருங்கள், அவள் தம்பிக்கும் அவள் தான் வந்து மேக்கப் போட்டு விட்டாள். அவள் போட்டுட்ருக்கா அவளுக்கு. சரி, நான் இவளுக்கு ரெடி பண்ணிடலாமே சொல்லிட்டு இவருக்கு இவளுக்கு வந்து ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
ஃபைனலாக வந்து எல்லாரையும் ரெடி பண்ணியாச்சு. இவள் ஃபேஸை காட்டினா வெக்கப்பட்டுட்டு அந்த சைடு திரும்பிகிட்ருக்கா. எல்லாரையும் மொத்தமாக ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம படையலும் போட்டாச்சு.
சர்வசிங்க உன் ஃபேஸ் காட்டுவா. சர்வசிங்க வா, இங்க பாரு. நம்ம குட்டி கிருஷ்ணர் ரெடி ஆயிட்டாரு. ஆ, பெரிய கிருஷ்ணா ரெடி ஆயிட்டாரு. அடுத்து நம்ம ராதையை பார்க்க போலாம் வாங்க.
ராதே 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 ராதே.
இவங்க தான் நம்ம ராதை.
கியூட்டான ராதை.
வணக்கம் சொல்லுங்க ராதை.
ஹாய் சொல்லு.
வணக்கம் நண்பர்களே.
ஹாய் சொல்லுங்க.
இப்படி இப்படி அம்மா சிவன்.
நம்ம எல்லாம் ரெடி ஆயாச்சு.
ரொம்ப பொண்ணு.
நம்ம ராதை கிருஷ்ணா ரெடி ஆயாச்சு.
அப்ப அப்படியே நம்ம ரெண்டு பேரும்.
இவரும் நம்ம ரெடி பண்ண கிருஷ்ணர் தான். நெக்ஸ்ட் வந்து இவங்களெல்லாம் உள்ளே வர வச்சிடலாம் ராதை கிருஷ்ணர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அரிசி மாவை வச்சுட்டு அதில் வந்து மூணு பேரையும் வந்து நடக்க சொல்லி வந்தேன். இவங்க வந்து எப்படிம்மா எப்படிம்மா வைக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார் என் பையன். சரி வச்சுட்டு சும்மா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரையும் வச்சுட்டு வர வச்சாச்சு.
அம்மா
ரொம்ப அழகாக இருந்தது ராதை கிருஷ்ணர் கெட்டப் போட்டு இந்த மாதிரி குழந்தைங்கள வர வச்சது. உண்மையாலேயே ராதை கிருஷ்ணர் வர மாதிரி இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக வந்து படையல் போட்டாச்சு. படையல் போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. ஸ்வீட்ஸ் வந்து உக்காரையும் பாயாசம் மட்டும்தான் நான் வீட்டில் பண்ணேன். மற்றதில் வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஐட்டம் இந்த சீடை முறுக்கு எல்லாம் வந்து கடையில் வாங்கியாச்சு. முக்கியமாக வெண்ணெய் வெண்ணெயை வாங்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் பால், தயிர், மோர், அப்புறம் பாயாசம் இது மட்டும் வச்சு அந்த கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு.
நானும் வாசம்.
அம்மா சூடு.
ஆ வா பண்ண.
கிட்ட வச்சா எனக்கு சூடே இல்லை, சூடு வரலடி.
ஆ, அவ்வளவுதான் போட்டு.
இந்தாம்மா.
நெக்ஸ்ட்டு சாமியெலாம் கும்பிட்டாச்சு. வே கிருஷ்ணரை வந்து வெண்ணெய் சாப்பிட சொன்னால் கிருஷ்ணர் போயிட்டார், வெண்ணெய் சாப்பிடலன்னு சொல்லிட்டு. அடுத்து ராதை சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்புறம் இவங்க இதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்களான்னு சொல்லிட்ட பிறகு எடுத்து சாப்பிட்றாங்க. இதான் எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி போச்சு. நல்லா இருந்தால் எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்துக்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporters. Bye.